World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக கரூரை சேர்ந்த மதிப்புக்குரிய சூரியன் ஆர் சுந்தரராஜன் அவருடைய மாணவரும் முருகா ஜோதிட நிலையம் முசிறியைச் சேர்ந்த S Meganathan M K M Com M A Astro அவர்களை பிரசன்னம் என்ற தலைப்பில் பேச வருமாறு அழைக்கின்றேன்.
சார் வணக்கம். அனைவருக்கும் ஜோதிட ஜாம்பவானுக்கு அனைவருக்கும் வணக்கம். பிரசன்னத்தை பற்றி நான் பேச வந்திருக்கேன். என் பேர் மேகநாதன். நான் முசிறியில் ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறேன். பிரசன்னம் ஒரு ஜாதகம் வர நேரத்தில் லக்கணம் கணிக்கிறது தான் பிரசன்னம் சார். இப்போ நான் பேச வர நேரத்தில் லக்கணம் வந்து பார்த்திங்கன்னா கும்ப லக்கணம் வருது. ஹோரை அப்படின்னு எடுத்து பேசும்போது பார்த்திங்கன்னா இப்போ வந்து செவ்வாய் உரை வருது சார். செவ்வாய் பார்த்திங்கன்னா இந்த லக்கணத்துக்கு எட்டாம் பாவதியோட அதிபதி சூரியனும் சாரி ஏழுக்கு அதிபதி சூரியனும் எட்டுக்கு அதிபதி புதனும் சேர்ந்து நிற்கிறார் சார். புதனும் ஒரு ஜோதிடம் பேசணும்னா புதன் சம்மந்தப்படாமாக சம்மந்தம் இல்லாமல் எதுவுமே பேச முடியாது சார். புதன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த லக்கணத்துக்கு அட்டமாதிபதி புதன் வந்து எட்டாம் பாவம் தான் சித்த தத்துவம் மறைமுகல் ஜோதிடங்கிறது எட்டாம் பாவம் தான். அப்போ இப்போ பேச வர நேரத்தில் லக்கணம் கும்பம், எட்டாம் பகுதி புதன் வந்து பத்தில், கூடவே சூரியன் சேர்க்கை ப்ளஸ் செவ்வாய் சேர்க்கை. காலசக்கரைக்கு எட்டுக்கு அதிபதியும் செவ்வாய் தான். அப்போ காலசக்கரைக்கு எட்டுக்கு அதிபதியும் லக்கணத்துக்கு எட்டுக்கு அதிபதியும் பத்தாம் பாவ தொடர்பு இருந்தால்தான் ஒவ்வொரு மனிதனும், அதாவது ஜோதிடர்களும் தொழில்முறை ஜோதிடராக வர முடியும். அல்லது அந்த அட்டமாதிபதி ரெண்டாம் இடத்தையோ பத்தாம் இடத்தையோ பார்வை செய்தால் கண்டிப்பாக அவர் ஜோதிடராக வருவார்கள். ஏன்னா இந்த மாதிரி ஜோ இந்த மாதிரி அமைப்புள்ளவங்க தான் இந்த ஜோதிட மீட்டிங்லையோ இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதோ பேச முடியும். என்ன சார்? ஏன்னா அந்த மாதிரி இந்த ஜோ மீட்டிங் அட்டன் பண்ணுறவங்களுக்கு அதுக்கு அந்த அந்த பாக்கியம் இருந்தால் தான் முடியும். நீங்கள் எல்லாம் வீட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, உங்களோட எட்டாம் பாவ அதிபதியும் ஏன்னா காலபுருஷத்துக்கு எட்டுக்கு அதிபதியும் ரெண்டாம் பாவத்தையோ பத்தாம் பாவத்திலேயோ அல்ல நாலாம் பாவத்தில் இருந்தாலும் அவங்க ஜோதிடம் முழுமையாக ஜோதிடம் சொல்லி முழு நேர ஜோசியமாக அவர்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ ஒரு வர நேரத்தில் நம்ம வந்து ஒரு பிரசனம் போடுறோம். இப்போ சூரியன், இப்போ நம்ம தொழில்முறை ஜோதிடம் பேசிகிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கன்னா செவ்வாய் வந்து இந்த லக்கணத்துக்கு கும்ப கும்ப லக்கணத்துக்கு சூரிய ஓரை. இப்போ சூரிய ஓரை வரல, செவ்வாய் ஓரை தவிர செவ்வாய் லக்கணத்துக்கு பத்தாம் பாவத்தில் நிற்கிது. பத்துங்கிற தொழில்முறை. இப்போ நான் பேச வந்து தொழில்முறை ஜோதிடத்தை பற்றி தான் பேசுகிறோம். அப்போ ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் இப்போ ஏழாம் பாவம், அப்போ ஏழாம் பாவத்தை பற்றி பேசலாம். காரை வந்து இப்போ ஏன்னா இப்போ மூணாம் பாவத்தை பற்றி பேசணும். மூணாம் பாவம் முயற்சி. இந்த லக்கணத்துக்கு கும்ப லக்கணம் ஓரை வந்து செவ்வாய் ஓரை, செவ்வாய் மூணாம் பாவ அதிபதியாக வர்றாரு. பத்தாம் பாவதி பத்திலே ஆட்சி பெற்று நிற்கிறார். அப்போ வரக்கூடிய ஜா ஜாதகர் எதை பற்றி கேட்குற கேள்வி இருக்குன்னா அந்த ஓரையை வச்சு நம்ம பலன் எடுக்கலாம். ஓரையோட காரத்துவம்னா ஏன்னா இளைய சகோதரன், சகோதரனை பற்றி கேள்வியாக இருக்கலாம், மண்மனை பூமியை பற்றி கேள்வியாக இருக்கலாம். ஏன்னா அல்லது மூணாம் பாவ அதிபதி இங்கே மென்ஷன் பண்ணியாச்சு. இல்லை பத்தாம் பாவம் தொழில் செய்யலாமா, தொழில் செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்கிற காலகட்டங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எட்டுக்கு அதிபதியோட சூரியன் சேர்ந்து இருக்கனால செவ்வாயும் சேர்ந்துருக்கனால நண்பர் கூட்டாளியோட நம்ம வந்து தொழில் செய்யலாமா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படின்னு தான் நீங்கள் பதில் பேசணும். ஏன்னா ஏழாம் பாவாதிபதி அட்டமாதிபதி புதன் சேர்ந்துருக்குது, பத்தாம் பாவதி பத்திலே ஆட்சி பண்ணிக்கிறாரு. அப்போ என்ன சொல்லணும் நம்ம? உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பில் தொழில் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லணும் சார் வந்துட்டு ஒன்று. இப்போ எனக்கு அரசு உத்தியோகம் கிடைக்குமா அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா இப்போ பத்தாம் பாவ பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கார், பத்தாம் பாவாதிபதி செவ்வாயும் அங்கே தான் இருக்கார். ஆனால் அந்த ரெண்டு மட்டும் இருந்தால் நீங்கள் கிடைக்குங்க, வேலை கிடைக்குங்க அப்படின்னு கண்ணை மூடி சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் இப்போ பாருங்க, ஜாதகமே வேண்டாம், ஜாதகமே இல்லாமல் ஒரு ஆள் கேட்குறாரு ஓரலாக, சார் நான் வந்து வேலைக்கு முயற்சி பண்ணுறேங்க, என்ன வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் இந்த மாதிரி பிரசன்னம் போட்டு பார்த்து பத்தாம் பாவாதிபதி தொடர்பு இருக்கா, சூரியன் தொடர்பு இருக்கா, அப்போ கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். நீங்கள் அந்த புதன் அங்கே இருக்கனால, அட்டமாதிபதி இருக்கனால நீங்கள் போராடி தான் ஜெயிக்க முடியும். போன உடனே உங்களுக்கு கிடைக்காது. காசு கொடுத்து பணத்தை கொடுத்து ஏமாதீங்க. அஞ்சாம் பாவம் என்னமோ வந்தான் புதன் என்ன நினைக்கிறான், கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்சா பரவாயில்ல, எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்குமா? கிடைக்காது. இந்த மாதிரி எடுத்து பேசுகிறது ஜாதகம் சார் வந்துட்டு. இது பிரசன்ன லக்கணம் சாஃப்ட்வேர் உள்ளவங்க போட்டுக்கிறாங்க. இப்போ சாஃப்ட்வேர் இல்லைங்க சார், எனக்கு கிரக நிலை தான் தெரியும் சார் அப்படின்னா வரக்கூடிய நம்பரில் ஒன்றுலேருந்து நூற்றி எட்டு பாதத்தில் ஒரு நம்பரை சொல்ல சொல்லி அதுவே லக்கணம் வச்சு பேசலாம் சார் வந்துட்டு. அதுவே லக்கணம் பேசலாம். இப்போ லக்கணம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ நம்பர் ஒரு ஆள் சொல்கிறாரு, ஜாதகர் பார்க்குற ஒன்றுலேருந்து நூற்றி எட்டு பாதத்தை தான் நம்ம நம்பரை சொல்ல சொல்கிறோம். இப்போ ஜாதகர் பத்தாம் நம்பர் அப்படிங்கிறாரு. அப்போ பத்தாம் நம்பர்னால் உங்களுக்கு வந்து மேசத்தில் ஒம்பது பாதம் போயிருச்சு. அப்போ ரிஷபத்தில் மொதல் பாதம் வருகிறது. அப்போ இவர் வந்து என்ன கேள்வி, ஓரை என்ன ஓரை, இப்போ நடக்கிற ஓரை செவ்வாய் ஓரை.
செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் பாவம் சம்மந்தப்பட்டதுங்க. இப்போ எனக்கு கல்யாணம் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கல்யாணம் ஆகுங்க. எப்படி? அஞ்சாம் பாவ தொடர்பு இருக்குது, புதன் அங்கே இருக்குனால அப்போ அஞ்சுங்கிறது எண்ணம், நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லணுங்க. இதில் வந்து குரு அங்கே இருந்துட்டால் அந்த கல்யாணம் தடை ஏற்படும். குரு அங்கே இருந்துட்டால் நீங்கள் கல்யாணம் இப்போ நடக்காதுங்க, அது குரு பயிற்சி ஆகணுங்க. குரு அந்த பயிற்சி ஆனதுக்கப்புறம் நீ பண்ணிக்கலான்னு சொல்லணும். இல்லை ஓரநாதன் செவ்வாய் வந்து ஒன்பதாம் பாவத்துக்கு போகணும். ஒன்பதாம் பாவத்துக்கு போனால் ஒரு செவ்வாய் வந்து ஒரு பயிற்சி ஆகி இப்போ தான் பயிற்சி ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது. அப்போ ஒரு ராசியை கடக்கிறதுக்கு நாற்பத்தஞ்சு நாள் ஆகும். ரெண்டு இது போகிறதுக்கு உங்களுக்கு ரெண்டு ராசி தொண்ணூறு நாள் கழிச்சு தொண்ணூறு நாளுக்கு மேலே மூவ் பண்ணுங்க, கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லணும் சார் வந்துட்டு. ஏன்னா அப்போ நம்ம எந்த பாவ கேள்வி இருக்கோ அந்த பாவத்தை ஒரு க இல்லை சூரியனா சூரியன் அப்பாவை பற்றி கேள்வியாக இருக்கலாம், சகோதரனை பற்றி கேள்வி இருக்கலாம். ஏன்னா அங்கே செவ்வாய் இருக்கிற புதன் இருக்கிற கல்வியை பற்றி கேட்கலாம். செவ்வாயோட கல்வி கல்விக்காரர், புதன் வந்து கல்விக்காரர், செவ்வாய் தடைப்பட்ட கல்வி. ஹாஸ்டல் போய் படிங்கப்பா, நீங்கள் நல்லபடியாக படிப்பீங்க. வீட்டில் இருந்ததுன்னா ஒரு அரியர் வரும். ஏன்னா அப்போ அரியர்லாம் படிக்கணும்னா அந்த மாதிரி வைத்துக் கொள்ளுங்கள் என்று நம்ம அவருக்கு புத்துமதி சொல்ல வேண்டியதான் ஜாதகம் சார். மெயினாக வர்றவங்க என்ன இதில் வர்றாங்க, பிரசனம்ங்கிறது இதுதான். நாலாவது பிரசனம் பார்த்தே வந்து இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து கேட்டார், நான் எலெக்ஷன் நிற்கிறேன் ஜெயிப்பானா அப்படின்னாரு. நான் பத்தாம் பாவத்துக்கு ஒம்பது பத்து சே பிரசனம் போட்டு பத்தாம் பாவத்துக்கு ஒம்பது பத்து சேர்க்கை இருக்குது, நீ எலெக்ஷன் ஜெயிப்ப அப்படின்னு இது மாதிரி முஸ்லீமில் நாலு பேர்த்து சொல்லி நாலு பேர் ஜெயிச்சிருக்காங்க சார் வந்துட்டு. வேறு எதுவுமே போடலை, வேறு எதுவுமே நான் போடலை, லக்கணம் மட்டும் போட்டு பார்க்குற. லக்கணத்துக்கு போட்டு பிறகு பத்தாம் பாவத்துக்கு ஒம்பது பத்து சேர்க்கை இருக்குதா? பிரசன்ன லக்கணத்துக்கு பத்தாம் பாவத்துக்கு ஒம்பது பத்து சேர்க்கை இருந்தால் அவர் ஜாதகமே வேண்டாம். அதான் கேள்வி எப்படி கேட்குறேன்னு எப்படி வேணா வளர்க்கலாம் சார். வந்து ஜாதகத்தை நீங்கள் புரிதல் தான் வேணும் ஃபஸ்ட்டு. இல்லை எனக்கு பன்னெண்டு ராசிங்க, அப்போ பன்னெண்டு ஒன்றுலேருந்து பன்னெண்டு நம்பருக்குள்ளே சொல்ல சொல்லுங்கள், அதுவே லக்கணமாக வச்சு பேசுங்க நீங்கள், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நான்லாம் ஜாதகம் இல்லாதவருக்கு இப்படி தான் பிரசன்ன லக்கணம் போட்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக ஏ டு இசட் தான் பேசுகிறேன் சார். நூற்றுக்கு எம் தொண்ணூறு பர்சன்ட் எண்பது பர்சன்ட் சரின்னு தான் சொல்கிறாங்க சார் வந்துட்டு. நூற்றுக்கு எண்பது பர்சன்ட் சரின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து இதில் முயற்சி பண்ணுங்கள். இல்லையா அவங்களே கேள்வி கேட்க சொல்லுங்கள், கல்யாணம் நடக்குமா அப்படின்னு கேள்வி கேட்க, ஒரு ஒன்றுலேருந்து பன்னெண்டு நம்பருக்குள்ளே சொல்லல அப்படின்னு அஞ்சு அப்படின்னா கல்யாணம் நடக்குன்னு சொல்லுங்கள். அவர் எட்டு அப்படின்னு சொல்ல கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லுங்கள். எவ்வளோ சிம்பிளிஃபை பண்ணணுமோ அவ்வளோ சிம்பிளிஃபை உங்களுடைய நாலேஜ் தான் பூத்துக்கணும். அனுபவம் தான் ஜோதிடம். நல்லா பண்ண அனுபவத்தை நீங்கள் சொத சொதன சுந்தராஜ் சார் மாதிரி சொல்கிற மாதிரி சொத சொரன்னு ஊர்னா தான் ஜெயிக்க முடியும். அவர் சுந்தராஜ் சார் தான் படித்தேன், அவர் தான் எனக்கு குருநாதர் இல்லைன்னு சொல்ல. எனக்குன்னு ஒரு ஸ்டைல் நான் உருவாக்கி வச்சுக்கிட்டேன். பிரசனங்கிறது என்னுடைய இதுங்க சார் வந்துட்டு. இப்போ சாரு கேட்டார் அன்றைக்கி வரும்போது, இப்போ என் ஃப்ரெண்டு ஒரு ஆள் கேட்டார், இந்தியான்னு ஜெயிக்குமா அப்படின்னு கேள்வி. கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் சார் வந்துக்கிட்டு. ஏன்னா நான் அவர் கேட்குற நேரத்தில் லக்கணம் வந்து தனுசு லக்கணம் வந்தது, ஓர சனி ஓர சனி மூணில் நிற்கிது. அந்த சனி வாங்கின சாரம் செவ்வாய் சாரம் அஞ்சு கதிபதி, அது ஒம்பது கதிபதியை சேர்ந்து நிற்கிறதுல கண்டிப்பாக ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கேன் சார் வந்துக்கிட்டு. இதுக்கு ரிசல்ட்டு நீங்கள் ஈவினிங் தான் தெரியும். அது மாதிரி ஒவ்வொரு இதத்தையும் நீங்கள் யூகிக்கு அனுமானம். இப்போ ஒருத்தர் கேள்வி கேட்க வர்றாரு, லக்கணத்தில் மாந்தி இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அப்போ அவர் அந்த கேட்குற நேரம்னா அவர் ஒரு ஆஸ்பத்திரியில் சாவுக்காக போராடி கொண்டு இருக்கிறார். எப்படிங்க சாவுக்காக போராடிட்டு இருக்கார் அப்படின்னு அர்த்தம். இல்லை சாவை இறந்துருக்கணும், இல்லை செத்தவர் ஜாதகமாக இருக்கும். நான் இப்படி தான் பேசுகிறேன் சார். லக்கணம் பிரச லக்கணம் போட்டு பார்த்து லக்கணத்தில் மாந்தி இருந்தால் இந்த ஜாதகர் இறக்கும் தருவாயில் இருக்கிற ஆஸ்பத்திரியில் இருக்கிறார். இது மாதிரி சொல்லி நிறையா நடந்திருக்கு சார் வந்துக்கிட்டு. அப்பொழுது நம்ம ஊர்வலம் சவ ஊர்வலம் நடக்கும், இல்லை சவ ஊர்வலம் இந்த மாதிரி இறந்துட்டாருங்க அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுற நேரத்தில் உடனே டக்குன்னு லக்கணம் போட்டு பார்ப்பேன். லக்கணத்தில் மாந்தி தொடர்பு இருக்கும். அதில் ஓரநாதன் மாந்தி பார்ப்பார். அதில் ஓரநாதன் வந்து மாந்தி சாரம் வாங்கியிருப்பார். அல்லது பத்தாம் பாவத்தில் பத்தாம் பாவத்து கர்மான்னு எடுத்துக்கிறது சார். பத்துங்கிற தொழிலோட நீங்கள் கர்மா எடுத்து பேசுங்க. அப்போ பத்தாம் ஓரநாதன் பத்தாம் பாவத்து குறி காட்டினா ஒரு கர்மகார நிகழ்ச்சி, அப்போ சொல்கிற நிகழ்ச்சி சரியாக இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிறது சார் வந்துட்டு. இது மாதிரி அனுபவ ஜோதிடர் தான் சார். நான் இந்த மாதிரி ஒவ்வொன்றா போட்டு ஒன்று ஒன்றா ப்ராக்டிஸ் பண்ணி தான் இது பண்ணியிருக்கேன் சார். பிரசன்னம் உங்களுக்கு நல்லா கை கொடுக்கும் சார். ஒரு ஜாதகர் வர்றாங்கன்னா வாங்கின இடத்துல அவர் எதுக்காக வந்தால் ஏன் வந்தால் ஈஸியாக பார்க்கலாம். அந்த ஓரையை எடுத்துக்கங்க. ஓரநாதன் எங்கே இருக்கிறார், இதுதான் மெயின் பாயிண்ட். ஓரநாதன் எங்கே இருக்கிறார், அவ்வளோதான். இப்போ செவ்வாய் ஓரை, அப்போ செவ்வாய் ஓரை மூணாம் பாவத்துக்கு மூணாம் பாவ அதிபதியாக வர்றாரு, பத்தாம் பாவத்தில் நிற்கிறாரு. அப்போ மூணு பத்து, அப்போ மூணாம் பாவம் முயற்சி பற்றி எடுத்துக்கலாம், பத்துங்கிற தொழில் பற்றி எடுத்துக்கலாம், பத்துங்கிற கர்மாவை எடுத்துக்கலாம். ஏன்னா இது சம்மந்தமாக தான் அந்த கேள்வியே வரும். இல்லை அது கூட சேர்ந்த கரகம் சம்மந்தமாக கேள்வி இருக்கணும். ஏழாம் பாவம் கல்யாணம் நடக்குமா, அது சம்மந்தமாக கேள்வி கேட்கலாம். நீங்கள் தான் யூகிக்க வேண்டும். வயசை பொறுத்து தான் பாருங்க சார். இப்போ ஒரு ஒரு தசை நடத்துது, அஞ்சு ஆறு தொடர்பு இருக்குது. ஒரு அஞ்சு வயசு பிள்ளை ஆம்பளையாக இருந்தாலும் சரி பொம்பளையாக இருந்தாலும் சரி, பத்து வயசு பொண்ணாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன கேட்போம்? வயிறு சம்மந்த உபாதைகள் இருக்கான்னு கேட்கணும். வயிறு சம்மந்த உபாதைகள் இருக்கா, வயிற்று வலி இருக்கான்னு தான் கேட்க முடியும். இதுவே ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு ஆணாக இருக்குன்னு பொண்ணாக இருக்கும் வர்றாங்க. அப்போ என்ன செய்யணும்? அஞ்சு ஆறு தொடர்பு, குழந்தை பாக்கியத்துக்காக வரீங்களான்னு கேட்கணும். அப்போ ஆறாம் இடம் ஆஸ்பத்திரி, ஆஸ்பத்திரி போனால் தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குன்னு சொல்லணும் சார். இதுவே ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஒரு பெண் லேடிஸ் வர்றாங்க, ஒரு நாற்பத்தெட்டு நாற்பத்தஞ்சு வயசு மேலே வர்றாங்கன்னா அப்போ கர்ப்பப்பை சம்பந்த கோளாறு இருக்கான்னு கேட்கணும். எல்லாமே அஞ்சு ஆறு தொடர்பு தான். இதே நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு ஒரு பெரியவர் வர்றாரு, என்னங்க பிரச்சனை வரும்? அஞ்சு ஆறு. அவருக்கு என்ன பதில் பேசணும்னா, பூர்வீக சொத்தில் இடர்பாடு இருக்குது, இல்லை உங்கள் குழந்தை கூட சண்டை சச்சரவு இருக்கா, இப்படி தான் கேட்கணும். வயசை ஆளை பொறுத்து வயசை பொறுத்து தான் ஜாதகமே பேசணும் சார். இல்லைன்னா தப்பாக போயிடும். இப்போ அஞ்சு ஆறு தொடர்பு ஒரு ஆண் ஜாதகத்தில் இருக்குது, உங்கள் கர்ப்பப்பை சம்மந்த கோளாறு இருந்தால் என்ன செய்வாங்க? சிரிப்பாங்க, பார்த்துங்க. அதனால் ஆணுக்கு தனியாகவும் பெண்ணுக்கு தனியாகவும் பார்க்கணும் சார் வந்துட்டு. அதனால் பிரசனத்தை நீங்கள் சப்போர்ட்டாக வச்சுக்கோங்க.
சப்போர்ட்டாக வச்சுங்க. டெய்லி அந்த கிரகங்களே தெரியணும் உங்களுக்கு. வந்து கிரகங்களை தெரிந்தால் தான் நம்ம எதுவும் பேச முடியும். சொல்ல போகிறீங்களா? இல்லைன்னா நான் இது பண்ண முடியாது சார், பார்த்துக்கோங்க. அதனால் உங்களோட முயற்சி வேண்டும். முயற்சி, பயிற்சி, முயற்சி இருக்கணும், பயிற்சி வேணும், அதுக்கப்புறம் ஹார்டு ஒர்க் இருக்கணும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து சாதனையே பண்ண முடியும். முயற்சியும் பயிற்சி இல்லைன்னு வச்சுக்கோங்க, எதுவுமே ஜெயிக்காது சார், பார்த்துக்கோங்க. ஏன்னா இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நிறையா யுக்திகள் இருக்குங்க சார். நீங்கள் தான் டெவலப் பண்ணிக்கணும், நீங்கள் தான் டெவலப் பண்ணணும். நூற்றி எட்டு பாதம் வச்சு பேசலாம். கேபி முறையில் இரநூத்தி நாற்பத்தொம்பதுன்னு சொல்கிறாங்க, அதை வச்சும் பேசிக்கலாம். என்ன மையப்புள்ளி, உங்கள் கேள்வி என்ன, இதுதான். நூற்றி எட்டு பாதம் வருது. இப்போ வந்து ஒருத்தாள் ஐம்பத்தஞ்சுங்கிறாங்கிறாங்க, நம்பர் சொல்கிறாங்க, நம்பர் சொல்ல சொல்லணும் ஐம்பத்தஞ்சு. அப்போ ஐம்பத்தஞ்சு நம்பரு எந்த இடத்துல வரும் அப்படின்னு தெரியணும் உங்களுக்கு. சொல்ல போகிறீங்களா? அப்போ துலா லக்கணம், அப்போ துலா லக்கணத்தை வச்சு நான் பேச வேண்டியதான் சார் இருந்துட்டு. அப்போ ஓரம் என்ன ஓரம் ஓடுது? இப்போ வந்து ஒரு மணி, நான் அதே செவ்வாய் ஓரம் தான். இங்கே சூரிய உதயம் ஆறு பதினேழு. அப்போ ஆறு பதினேழு சூரிய உதயத்துலேருந்து தான் எடுக்கணும். பெரும்பாலும் யாரும் அந்த மாதிரி செய்ய மாட்டேங்கிறாங்க. சூரியன் உதயம் டு உதயம்தான். இப்போ தை மாதம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி நாற்பத்தஞ்சு மணி சூரிய உதயம். அப்போ அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதயம் ஆறு நாற்பத்தஞ்சுனா சூரிய ஓரை ஆறு நாற்பத்தஞ்சிலேருந்து ஏழு நாற்பத்தஞ்சு சூரிய ஓரை. அதை தெரிஞ்சுங்க. பெருமாங்க பெரும்பாலும் ஆறு டு ஏழு, ஏழு டு எட்டு, ஒம்பது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி எடுத்திங்கன்னா நிறைய இடர்பாடு தான் வரும். அதே மாதிரி ராகு காலம் யமகண்டம் அப்படி தான். சூரிய உதயத்தை பேஸ் பண்ணி தான் நீ ராகு காலம் யமகண்டம் பேச வேண்டும். இப்போ தை மாதம் எடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் ஆறே முக்கா, அஞ்சே முக்கா, ஆறே முக்கா சூரிய உதயம் வருது. அப்போ ஆறே முக்கா சூரிய உதயம்னா ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் நாலரை டு ஆறு, இது பொது. சூரிய உதயம் ஆறு மணி இருக்கும்போது நீங்கள் முக்கால் மணி நேரம் பின்னாடி போய் தான் ஆகணும். முக்கால் போனால் அஞ்சே கால் டு ஆறே முக்கால் தான் ராவு உண்மையான கரெக்டான ராகு காலம். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு நாத்திகன் நான் பாரு ராகு காலத்தில் போகிறேன்யா, அந்த காரியம் சக்ஸஸ் பண்ணி நடக்கிறேன் அப்படிமா. அவன் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு போவான், அந்த காரியத்தை முடிச்சிட்டேன் அப்படின்னு ஜெகத்தட்டி மாறுபத்தட்டி சொல்லுவான். இதுவே ஒரு ஜோசியராக இருந்து நம்ம அதை சொல்லணும்னு வச்சுக்கோங்க, நம்ம ஆறே முக்காவுக்கு மேலே தான் ராகு காலம் முடியுது, அதுக்கப்புறம் தான் செய்யணும். ஏன்னா பெரும்பாலும் இதுமெல்லாம் யாரும் இதுன்னு இது பண்ண மாட்டாங்க. எல்லாம் ஜோதிடர் என்ன சொல்கிறாங்க, ஆறு டு ஏழு பொதுவாக, அதாவது சூரிய உதயம் ஆறு மணியாக இருக்கும் பொழுது அந்த ஹோர பிரசனங்கிறது ஒவ்வொரு ஓர் ஒரு மணி நேரத்துக்கும் ஒரு கிரகம், அதாவது அந்த கோள் வந்துடைய தன்மைகள் நம்மள கதிர்வீச்சுகள் பட்டுக்கொண்டே இருக்கும். இதுதான். அப்போ அதையும் தெரிஞ்சாதான் ஒன்று. அதே மாதிரி காலசக்கரத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. காலசக்கரம் இல்லாமல் அணுவன்று அணு அசையாத மாதிரி காலசக்கரம் தெரிஞ்சால் தான் பேச முடியும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பார்த்துங்க. காலசக்கரம் பத்தாம் இடத்துல நீசமார கிரகம் குரு. காலசக்கரத்து அந்த பத்தாம் இடத்துக்கு அட்டமாதிபதி வர சனி. அப்போ ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கும் போது வேலைக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் குறித்து கொடுக்கக்கூடாது. குறித்து கொடுத்தா அவர் சீக்கிரமாக கடையை இழுத்து லாக் பண்ணிட்டு போயிடுவார், பார்த்துக்கோங்க.
காலபுருஷத்துக்கு பத்தாம் இடத்துல நீசமாக இருக்கிற குரு. அந்த பத்தாம் இடத்துக்கு அட்டமாதிபதி ஒரு சூரியன். அப்போ சூரியனுடைய மூன்று நட்சத்திரத்துலேயும் குருவுடைய மூன்று நட்சத்திரத்துலேயும் நீங்கள் வந்து புதிதாக தொழில் ஆரம்பிக்க சொல்லக்கூடாது. இதை நீங்கள் வேணால் அப்ளை பண்ணி பாருங்கள், நூற்றுக்கு நூறு சரியாக வருகிறது. ஏன்னா இதை நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தா தான் தெரியும். வா, அதாவது அனுபவப்படும் ஒரு ஜோதிடர் சொல்கிறாங்க, இந்த அனுபவம் கரெக்டாக தப்பா அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தா தான் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி தான் பிரசனங்கள் அப்படி தான். அது எப்படி வேணால் பேசலாம்னு சொல்லிட்டேன். உதாரணத்துக்கு சாஃப்ட்வேரில் விட்டு போட்டு இப்போ என்ன லக்கணம் வருது இது ஒரு பார்க்குற மெத்தடு, அல்லது ஒன்றுலேருந்து நூற்றி எட்டு பாதத்தை சொல்லி அவர் ஒன்றில் நூற்றி நாற்ப நூற்றி எட்டுக்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல சொல்லி அந்த நம்பர் எந்த லக்கணம் வருதோ அதுவே லக்கணமாக அதுவே மையப்புள்ளியாக வச்சு பேசலாம். அதுவே மையப்புள்ளியாக வச்சு பேசலாம். இப்போ நாற்பத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாற்பத்தஞ்சுனா சிம்ம லக்கணம் போயிடணும். அப்போ ஜாதகர் இருப்பார், தான் ஒரு கெத்து இருக்க தான் செய்யும். சூரியனுடைய கேரக்டரை அங்கே அப்ளை பண்ணிக்கோங்க. நட்சத்திரமாக மையப்புள்ளி என்ன நாற்பத்தஞ்சுங்கும் போது ஐயம்பா நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு சூரியனும் என்ன லக்கணமும் சூரியசாரம் வாங்கிடுச்சு. அந்த சூரியன் எட்டில் போய் உட்காந்தா என்ன ஆகும்? அதுதான். அப்போ ஜாதகர் எட்டு போராடி தான் ஜெயிப்பார். போனவுடனே அவர் எங்கே டக்குன்னு ஒரு பாலில் சிக்ஸ் அடிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்குங்க சார். இந்த மாதிரி தான் நீங்கள் பேசி பழகணும் சார். ப்ராக்டிக்ஸ் தான் முக்கியம். இதெல்லாம் நான் இப்போ சொல்லிக் கொடுத்தா ஒரு பத்து நிமிஷம் சொல்லிக் கொடுத்து போகிறோம், பத்து நிமிஷம் சொல்லிக் கொடுத்து அப்ளை பண்ணி சரியாக வரணும்னா கண்டிப்பாக ப்ராக்டிஸ் இல்லாமல் வராது சார். உட்காந்து யோசனை பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி லக்கணத்தில் மாந்தி வருது அப்படின்னா அவன் சாவ போகிறவனவனை பற்றி ஒரு கேள்வி கண்டிப்பாக இருக்கும். சொல்ல போகிறீங்களா? சாவ போகிறவனை பற்றி ஒரு கேள்வி கேட்க வராரு ஏன்னா இல்லை செத்து போன ஜாதகத்தை உங்கள்கிட்ட கொடுக்க போகிறான்னு அர்த்தம். ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். இல்லை ஓரநாதன் இப்போ சூரியன் கூட மாந்தி சேர்ந்துருக்குது அப்படின்னா அப்பா செத்து போயிடுவாரா கேட்கலாம். சூரியன் காரகர் எடுத்துக்கலாம். இல்லை செவ்வாய் ஓரன்னா மண்மனை பூமி எடுக்கலாம், சகோதரனை பற்றி எடுக்கலாம். ஏன்னா காலசக்கரத்துக்கு எட்டு, ஏன்னா பிரச்சனையை கொண்டு வரான்னு அர்த்தம். எட்டு சம்மந்தப்பட்டவே கூடாது சார். சார் சொன்ன மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டு ஜாதகம் லக்கணம் மையப்புள்ளி தான் மெயின் சார். எல்லாத்துக்குமே லக்கணம் மையப்புள்ளி. அவங்க வர நேரத்தில் என்ன லக்கணம் மையப்புள்ளி ஓடுதோ அந்த மையப்புள்ளி நல்லா இருக்கணும், அவ்வளோதான். இதை நீங்கள் பிரசன்ன லக்கணத்துக்கு வச்சு பேசிக்கிட்டாலும் சரி, பிரபு ஜாதகத்தில் வச்சு பேசிக்கிட்டாலும் சரிங்க சார். ஏன்னா லக்கணம் மையப்புள்ளியோட கேரக்டர் குணராசிங்க இருக்கான்னு பார்க்கணும். இல்லாமல் பேசிங்கன்னா நடக்கவே நடக்காது சார். இப்போ கும்ப லக்கணம், இப்போ நான் சொன்ன நேரத்துக்கு கும்ப லக்கணம் வருது. அப்போ சனி பகவானோட கேரக்டர்னு சொல்லிக்கோங்க. சனியே அங்கே ஆட்சி பெற்று நிற்கிறாரு. அப்போ நீதிமானாக இருப்பார், நீதிக்கு புறம்பாக எதுவும் செய்யக்கூடாது, சோம்பேறித்தனம் இருக்கும், சுறுசுறுப்பு இருக்கும், சுறுசுறுப்பு அற்ற இருக்கார், அழுக்கு துணி அழுக்கு ட்ரெஸ் தான் மாட்டியிருப்பார். அந்த சனியோட தொழில் சிந்தனை மேல் நோங்கி இருக்கும். கால சக்கரத்து பத்துக்கு அதிபதி தலை மேலே உட்காந்தாச்சு, அப்புறம் அவர் தொழில் சிந்தனை மேல் நோங்கி தான் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. செவ்வாய் பார்வை இருக்கும். அப்போ ஜாதகருக்கு கோபம், டென்ஷன், வேகம், சுறுசுறுப்பு எல்லாம் சேர்ந்து தான் வரும்.
இதை நீங்கள் புரிஞ்சு அனுபவிச்சா தான் ஜெயிக்க முடியும் சார். நீங்கள் வந்து புரிஞ்சு அணுவீங்க ஃபஸ்ட்டு, இதுதான் முக்கியம். ஓரை என்ன இல்லை ஓரோடைய காரத்துவம் இருக்கும். இப்போ புதன் ஓர்னா கல்வி சம்மந்த பேசலாம், தாய் மாமனை பற்றி பேசலாம், இல்லை படிப்பு சம்மந்த பேசலாம் உங்களுக்கு வந்து, இல்லை காளி மனையை பற்றி பேசலாம், ஆரம்ப கடன் வாங்கட்டுமா கேட்கலாம், ஒரு மொட்டை அடித்து காது குத்தம் கழிச்சு கேட்கலாம். அது நீங்கள் எப்படி எடுக்கணும்னு வயசு, அதான் வயசை பொறுத்து அவன் எதுக்காக வந்திருப்பான், இந்த வயசு இதுக்காக வந்திருப்பானா அப்படின்னு நீங்கள் பார்த்து தான் பேசணும் சார். இது ரொம்ப முக்கியம். இதுதான். இதை நீங்கள் வந்து ஒரு நாளில் வராது, போட்டு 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 பார்க்கணும். நான் சொன்ன மாதிரி ஒரு பிரேத தூக்கிட்டு வரேன்னா வாசகம் சொல்கிறாங்க, ஐயா அந்த மாதிரி அவர் இறந்துட்டாருங்க அப்படின்னு சொன்னோம்னா, நான் சொன்ன மாதிரி லக்கணம் பத்தாம் பாவத்தை குறிகாட்டுதா, ஒரு லக்கணம் வரும் கண்டிப்பாக, பிரசன்ன லக்கணம் ஒரு லக்கணம் வரும். அந்த லக்கணத்துக்கு ஓரைநாதன் பத்தாம் பாவத்தை குறிகாட்டணும், இதுதான் மெயின். அல்லது லக்கணத்தில் மாந்திருக்கான்னு பாருங்கள். ஓரனாரோட மாந்திருக்காருன்னா கன்ஃபார்ம் சாக போகிறாருன்னு சொல்லிடலாம். நீங்கள் அதை ஓரை வச்சே நானும் சொல்லியிருக்கேன். இப்போ சனி ஓரை வருது, அப்போ பத்தொம்பது நாள் பத்தொம்பது நாள் ஒன்றும் சொல்ல முடியாதுப்பா, அதை கழித்து தான் சொல்ல முடியும். ஆனால் சனிக்கு பத்தொம்போது பத்தொம்போது வருஷத்தை நாள் ஆகிக்கங்க நீங்கள். அப்போ கடுமையான தோஷம் இருக்குங்க. லக்கணம் இப்போ வந்து இப்போ சூரியனோட மாந்தி சேர்ந்துருக்கு, அப்போ சூரியன்னா ஏ இப்போ ஓரை வந்து செவ்வாய் ஓரை, செவ்வானா ஏழு, அப்போ ஏழு நாள் கழித்து தான் உறுதி சொல்லுவாங்க. ஏழு நாளுக்கு எந்த உத்தரவாதம் கிடையாது. சொல்லுங்கள், இது கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக நடக்கும். சொல்ல போகிறீங்களா? அங்கே அதுக்கு உங்கள் குலதெய்வம் அனுக்கிரகம் வேணும், அப்போ நவகிரகம் அனுக்கிரகம் வேணும், சொல்ல போகிறீங்களா? உங்கள் குருநாதர் அனுக்கிரகம் வேணும். அப்போ நீங்கள் டெய்லி வந்து குருநாதரை வணங்கி செய்யணும், உங்கள் குலதெய்வத்தை கையை பிடிச்சிக்கணும், நவகிரக மந்திரம் டெய்லி சொல்லி தான் ஆக வேண்டும். இதெல்லாம் சொல்லிட்டு வந்து இருந்தால் தான் உங்களுக்கு அந்த கிரகம் உங்கள் வேலையை செய்யும். எனக்கு வாய்ப்பு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என் பேர் மேகநாதன் சார். நான் வந்து முசிறியில் இருக்கேன் சார். வந்து என்னுடைய செல் நம்பர் தொண்ணூற்றி ரெண்டு நானூற்றி ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு ரெண்டு ஆறு ஒம்பது, தொண்ணூற்றி ரெண்டு நானூற்றி ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு ரெண்டு ஆறு ஒம்பது. வணக்கம் சார்.
இருக்கு, நான் சொல்லிடுறேன். மேகநாதன் ஐயா அவர்களை அவர்களுக்கு அவருடைய குருநாதர் சூரியனார் ஆர் சுந்தரராஜன் அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
சார் இது வரைக்கும் சகுனம், நிமித்தம், பிரசன்னம் இது மூணும் ஒரு ஜோதியருக்கு ரொம்ப முக்கியம். அதாவது நம்மை சுற்றி என்ன நிகழ்வு நடக்கிறது என்பதை உற்று நோக்க வேண்டும். அதுதான் இந்த பிரபஞ்சம். உங்களுக்கு கிரகம் ஒரு சில நேரத்தில் திக்கமுக்காட வச்சிரும், என்ன சொல்கிறதுனே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி. இல்லைன்னா நம்ம மைண்ட் செட்டு சரியாக இல்லைன்னா கூட அதை நம்மளால் அப்சர்வ் பண்ணி அதை வெளியில் சொல்ல முடியாது. அப்போ என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத கிரகம் சொல்லலை, ஆனால் சகுனம் நிமித்தம் வேறு எதையோ சொல்ல போகுதுங்கிறத தெரிஞ்சு அங்கே சுற்றி இருக்கிற நிகழ்வுகள் அந்த ஜாதகருக்கு என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சாவே ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அந்த ஜாதகத்துக்கு பலன் சொல்ல முடியும். இப்போ சாதாரணமாக ஒருத்தர் கேள்வி என்ன கேட்குறாரு அப்படின்னா, கொடுத்த பொருள் எனக்கு வருமானு கேட்குறாருன்னு வச்சுக்காங்க. ஆனால் ஜாதகத்தில் பார்க்க தெரியலன்னு வச்சுக்காங்க. அப்போ யாரோ ரோட்டில் போகிற ஒரு ஹார்ன் அடிக்கிறான் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த ஜாதகருக்கு பணம் கிடைக்கிறதுல ஒரு தடுமாற்றம் இருக்கும். ஏன்னா முன்னாடி போகிறவனை பின்னாடி இருக்கிறவன் எச்சரிக்கைப்படுத்துகிறான்னு அர்த்தம். இவன் கொடுக்க போகிறதுல ஏதோ பிரச்சனை இருக்குது, சரி பண்ணிக்கா அப்படின்னு சொல்லு. இப்போ அதே சமயத்தில் ஒருத்தர் இந்த செயலை செய்வதற்கு எனக்கு பலன் தருமா, நடக்குமா நடக்காதா அப்படின்னு கேட்குறான்னு வச்சுக்காங்க. அந்த நேரத்தில் உங்களுடைய கண் பார்வை, உங்களுடைய காதுகள் முக்கியமாக கவனமாக இருக்கணும். அப்போ ஏதாவது ஒரு சவுண்டு வருதான்னு பாருங்கள், இல்லது உங்களுக்கு கண்ணுக்கு ஏதாச்சும் ஒரு நிறம் தெரியுதான்னு பாருங்கள். அப்போ முன்னாடி யாராச்சும் ஒரு பச்சை சீலை கட்டிக்கிட்டு போனாங்கன்னா சிக்னல் கிடைச்சிடுச்சுன்னு அர்த்தம், ஓகேன்னு சொல்லிடலாம். அல்லது ஒரு ரெட்டு கலரு சிவப்பு கலர் போச்சுன்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா அது டேஞ்சரஸ், அங்கே ஏதோ வந்து தடை இருக்குதுன்னு சொல்லலாம். அதுக்கு தான் அந்த கண்களும் காதுகளும் ஜோதிடருக்கு ரொம்ப கூர்மையாக இருக்கணும். நீங்கள் ஜோதிடத்தில் பலன் சொல்கிறது எப்படிங்கிறது வேற, ஆனால் சகனமோ நிமித்தமோ சரியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்லலாம். அதே போல் அன்னைக்கு கோச்சார சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் போகுதுன்னு பாருங்கள், அவர் கேட்கக்கூடிய கேள்விக்கு அங்கேயே பதில் இருக்கும். அது ராகு கேதுகள் நட்சத்திரத்தில் கண்டிப்பாக போச்சுன்னா அங்கே ரா கேது மேலே போகும்போது என்ன சிக்கல் பிரச்சனையை தரும். ராகு மேலே போகும்போது இவன் பெருசாக ஆசைப்பட்டு ஏமாத்த போகிறான்னு அர்த்தம், நல்ல பலனை சொல்லிடக்கூடாது. அந்த மாதிரி சகுன நிமித்தம் ரொம்ப முக்கியம் என்று கூறி மீண்டும் அவருக்கு அடுத்த வாய்ப்பையும் கண்டிப்பாக தருவோம் என்று கூறி அடுத்ததாக.